விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
மதர் இந்தியா ஃபார்ம்னு சொல்லி இப்போ இதில் வர்ற ஃபோட்டோஸ் எல்லாமே திரு துரைராஜ் சார் அவர்கள் எனக்கு கொடுத்து நாளைக்கு இதை கண்டிப்பாக சொல்லுங்கன்னு அவரும் நிறைய வச்சிருக்காரு. ஆனால் பிரிச்சுக்கிறோம் நாங்கள், ஏன்னா ஒருத்தரே சொல்ல முடியாது. இது திரு அவர் துரைராஜ், அவர் பேர் திரு துரைராஜ், ஒரு விவசாயி, 200 ஏக்கர். அவர் மட்டும் செய்யல, கூட்டு முயற்சியில் மற்ற விவசாயிகளை இணைத்து எ டோட்டல் ஆர்கானிக் ஃபார்ம், முற்றிலுமான இயற்கை வேளாண்மை பண்ணை மதர் இந்தியா ஃபார்ம். இதெல்லாம் வந்து மேங்கோ, அது ப்ராசஸிங் யூனிட்டு. எப்படி வந்து அதை நம்ம சொல்கிறோம்ல, விளைபொருளை மதிப்பு கூட்டணும், வேல்யூ அடிஷன் பண்ணணும், அது எப்படி அவங்க செய்கிறாங்க. இது வந்து பல்பிங், இந்த மாம்பழ கூழ், அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுக்கிறது, இது மாதிரி செய்கிறாங்க. இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இதை தான் நாங்கள் சொல்கிறோம், கம்ப்ளீட்டாக நிச்சய லாபம் தரும் நஞ்சில்லா ஹைடெக் விவசாய தொழில்முறை. ஒரு இடத்துல கூட வெறும் தொழில்முறைன்னு சொல்லல, ஹைடெக் எவ்வளோ மேக்ஸிமம் ஹைடெக்காக பண்ணணுமோ, டெக்னாலஜிக்கலாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை செய்யணும். அது வந்து கிருஷ்ணகிரி ஒசூர் பக்கத்தில். இது இன்னொன்று, அதாவது Paladai foundation, Bangalore, certified organic farm.
இது வந்து சார் சொன்னார், அது வந்து கோங்குரா
புளிச்சக்கீரை இருக்கு பாருங்க, அது அந்த புளிச்சக்கீரை அதெல்லாம் ஒரு வெரைட்டி ரெட் கலர்.
புளிச்சக்கீரை இருக்கு இல்லையா, இந்த ஐபிஸ்கஸ் சப்டலிபா அப்படின்னு சொல்லி தாவரவியல் பேர், அதில் ஒரு வெரைட்டி. இதை வந்து அவங்க பயிர் செய்து இதை வேல்யூ அடிஷன் பண்ணி அவங்க ஆர்கானிக் ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஜப்பான்
அடுத்து இது அந்த அந்த செடி. அடுத்து இது வந்து
பெங்களூர்ல ஆர்கானிக்
பெங்களூர் ஆர்கானிக் ஸ்டோர் தனியாக. இப்போ தமிழ்நாட்டில் இன்னும் அந்தளவுக்கு ஆர்கானிக் ஸ்டோர் இன்னும் வரலை,
இப்போ 50 ஷாப் இருக்கு பெங்களூர்ல.
50 ஷாப்பு ஆல்ரெடி இருக்குது. இதெல்லாம் அதில் உருவானது தான் ஆர்கானிக் கம்ப்ளீட்லி 24 லெட்டர் மந்த்ரா.
லெட்டர் மாத்திரா
அது வந்து அவர் ஒரு தொழில் முனைவோர், அக்ரி என்டர்பிரனர், அவருடைய பிராண்ட் அது 24 லெட்டர் மந்த்ரான்னு சொல்லி organic brand. So he selling. அவர் வந்து அவருடைய விளைபொருளில் ஒரு பிராண்ட். அதுதான் நம்ம சொல்கிறோம், இயற்கை விவசாய சான்றிதழ், மதிப்பு கூட்டுதல், பிராண்டிங், சந்தைப்படுத்துதல், ஏற்றுமதி. இந்த ஐந்தும் வந்து இந்த விளைச்சலுக்கு அடுத்தது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதை 5 மந்த்ரா. அடுத்தது பாஸ்மதி ரைஸ். இந்த ரைஸ்
ஆப்பிரிக்கா
இதெல்லாம் ஆப்பிரிக்கா, இது அதர் கண்ட்ரி. இது பாருங்க பெரு.
பெரு,
மிஸ்டர் சசிகுமார் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது 1 மந்த் முன்னாடி சொன்னார், பனானா வந்து லேபிள் இருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு, ஒரு பனானா 105 ருபீஸ். ஜப்பானில் அவர் போகும்போது அவர் வாங்கியிருக்காரு. அது அந்த பனானா போகணும் பின்னாடி. இதெல்லாம் ஒவ்வொரு வாழை நான் சொல்ல விவசாயிகிட்ட பனானா தார் மேலேயாவது ஒட்டுங்க லேபிள். ஒவ்வொரு பழம் மேலே ஒட்ட முடியாம கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தார் மேலேயாவது ஒரு லேபிள் ஒட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழத்துலையும் தனிப்பட்டு அந்த பஞ்சிலெல்லாம் லேபிள். ஆப்பிளுக்கு வந்து ஒட்டி வருது, அப்புறம் அந்த ஆரஞ்சுக்கு வருது. பட் நம்ம ஏன் பனானா சார் நம்ம ஊரில் விளையிறது நம்ம பிராண்ட் பண்ணலாமே.
இது அமெரிக்கால
இது அமெரிக்காவில், இது 2005 sir whole food store.
Whole Food store, organic chain store.
இது பேர் whole Organic chain. அங்கே ஒரு 100 ஹோல் ஃபுட் ஸ்டோர் நேமில் 100 ஆஃப் மால்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸலண்ட் ஒரு ஃபோட்டோகிராஃப் பாருங்க. பனானா, ஒவ்வொரு பனானாக்கும் அந்த லேபிள், ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் கம்ப்ளீட் எல்லாம் ஆர்கானிக் ஸ்டோர். நெக்ஸ்ட். இது வந்து ஸ்ப்ரேயிங் பாலிஹவுஸ். தொழில்நுட்பம் நம்ம சொல்கிறோம்ல, டைம் இல்லைனாலும் நான் வேகமாக போகிறேன், இருந்தாலும் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கிராஸ் பண்ணிங்க. இது வந்து பாலிஹவுஸில் எப்படி வந்து ஃபாரினில் ஸ்ப்ரே பண்ணுறாங்க, how they spray. அடுத்தது டெக்னாலஜி முன்னாடி. So start your agri business. இந்த கல்ச்சர், அந்த அக்ரிகல்ச்சர் தான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கல்ச்சரை ரிமூவ் பண்ணிட்டு பிஸ்னஸ் அப்படின்றத ஒன்று ஆட் பண்ணணும். இனிமேல் வந்து விவசாயம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம பேசக்கூடாது, விவசாய தொழில்னு சொல்லணும். விவசாயி அப்படின்றத மறந்துட்டு விவசாய தொழில் முனைவோர், அக்ரி என்டர்பிரினர், அக்ரிப்ரனர்னு சொல்லணும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறோம் ஸ்டார்ட் வித் அக்ரி பிஸ்னஸ். அடுத்தது நெக்ஸ்ட், இது வந்து ஆஸ்திரேலியா கிரேப் யார்ட், அதாவது திராட்சை தோட்டத்தில் ஸ்ப்ரேயிங் எப்படி நடக்குது. 2 ரோ, ஒரு மிஷின் வரும், 2 ரோல ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரேயிங், மிஸ்ட் ஃப்ளோயிங் நடந்துட்டு இருக்கு. Boom sprayer. Next, Let your agri business be well structured. So கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ட்ரக்சர்டாக இல்லை, நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ்டு அமைப்பாக இல்லை. அதாவது ஆர்கனைஸ்டு அமைப்புனா என்ன பயிர் செய்யலாம், அது எவ்வளோ ஏக்கர், ஒரே பயிர் மோனோகிராப்பிங்காக ஒரே பயிர் ஒரு ஏரியாவில் ஒரே பயிராக திரும்ப திரும்ப செய்கிறது, அதெல்லாம் மாற்றிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர்லாக ஒரு வந்து ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு மெத்தடு. இப்போ என்ன செய்கிறோம், நம்ம ஒரு எந்த நாளில் எந்த வெரைட்டி முடிவு பண்ணுறோம், அந்த விதையை நாற்று விடுறோம் அல்லது எடுத்து நடவு நடுறோம், அப்புறம் எந்த நாளில் உரம் போடணும், எந்த நாளில் மருந்து அடிக்கணும், எல்லாமே அதுக்கு ஒரு ஷெட்யூல் வச்சுருக்கோம். ஆனால் அதை விட இந்த அக்ரி பிஸ்னஸை ஒரு ஸ்ட்ரக்சரான ஒரு அமைப்பாக கொண்டு வந்தால் தான் இது செய்ய முடியும். வெறும் இந்த பயிர் வளர்க்குறது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாகவே மார்க்கெட்டிங் பைபேக். இப்போ சார் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்ல போகிறாரு. கம்ப்ளீட்டாக நம்ம விளைபொருளை உற்பத்தி பண்ணுனா அதை வாங்குறதுக்கே வந்து இன்றைக்கி தொழில் அக்ரிப்ரனர்ஸ் இருக்காங்க, அவங்க வாங்கிடுவாங்க. ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் கம்பல்சரி இனிமேல் நாங்கள் இன்சிஸ்ட் பண்ண போகிறோம். ப்ராடக்ட்டை நாம விற்கிறதுக்கு ஃபோக்கஸ் நாங்கள் இது வரைக்கும் பயோசக்ஸில் கொடுத்ததே இல்லை. ஏன்னா ப்ராடக்ட் நீங்களே வாங்கிறீங்க, அது நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அந்தந்த பயிருக்கு என்னென்ன உரம் வேணும், மருந்து வேணும் நீங்களே கேட்குறீங்க, அல்லது நாம ஞாபகப்படுத்திட்டு வாங்கிறோம். பட் இந்த மாதிரி ஆலோசனைகள் தொழில்நுட்பங்கள்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய விவசாயிகள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். இது நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். உங்கள் கம்பல்ஷன் பண்ணுறோம், நாங்கள் வற்புறுத்துறோம். இது மாதிரி தான் குரூப்பாக இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும், அது இருந்தால் தான் பண்ண முடியும். அதுக்கு தான் திரு இனிகோ வில்சன் வந்திருக்காரு நபார்ட்லேருந்து. உழவர் மன்றம் அமைப்பது எப்படி, 25 விவசாயிகள். இப்போ துரைராஜ் சார் வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் 1500 விவசாயிகள் ஒன்றாக இணைந்து ஒரு குரூப்பாக இயற்கை விவசாய சான்றிதழுக்கு அப்ளை பண்ணி அதை வாங்கியிருக்காங்க. 1500 விவசாயிகள் ஒரு குரூப். ஆனால் நம்ம வந்து ஒரு 25 விவசாயிகள் சேர்ந்து நம்ம ஒரு குரூப் ஆரம்பிக்கணும். அது கூட முடிஞ்சுதான் ஆகணும். அது முடியலன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த ஊரில் நம்ம அதை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய போகிறோம், உடனே ஆரம்பிக்க போகிறோம். அடுத்தது அவ்வளோ. அடுத்தது B2AGRI mission. இதுவரை நம்ம பார்த்தது வந்து B2 அக்ரினா என்ன, எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம், விவசாயிகளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து B2AGRI மிஷன்னா என்ன, அதாவது திரும்பவும் ஒரு முதல் முறையாக இந்திய விவசாய ஒரு வரலாற்றில் ஒரு சேவை அமைப்பு, அதாவது விவசாயிகளுக்கு ஒரு B2 BioSuccess private லிமிடெட்லேருந்து இந்த மாதிரி நாலேஜ், தொழில்நுட்பம், டெக்னாலஜி இதெல்லாம் சொல்கிறது போக விவசாயிகளுக்கு பயிர், மண் தேர்வு முதல் விளைபொருள் விற்பனை வரை கல்வி அளித்து அவர்களுக்கு ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதன் மூலம் B2AGRI club உருவாக்கி, அதாவது உழவர் மன்றங்கள் உருவாக்கி அவர்களின் அறிவு, அனுபவம், புதிய சிந்தனைகள் எல்லோரும் பகிர்ந்து கொள்ளும்படி செய்வது. இது வந்து இன்னைக்கு முதல் ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. அதை செய்யணும். இது போல் நிறைய, அதாவது உலகத்தர விவசாயத்துடன் போட்டியிட தேவையான உலக விவசாய அறிவு இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். லோக்கலில் ஒரு இந்திய அளவில் இப்போ எங்கள் குஜராத்தில் எந்த அளவு நம்ம போன ட்ரைனிங்கில் பார்த்தோம், குஜராத் மாநிலத்தில் எந்த அளவுக்கு விவசாயம் வளர்ச்சி அடைந்திருக்கு, அந்த அரசு எந்த அளவுக்கு அதுக்கு விவசாயத்துக்கு முன்னுரிமை விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்கன்றது பார்த்தோம். அது இல்லாமல் உலக அளவில் இப்போ சார் அதான் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட். ஒவ்வொரு டாக்டர் வெங்கடேஷ் லாஸ்ட் டைம் வந்தது, அவர் is also international expert. So அந்த மாதிரி வந்து வர வச்சுட்டு இருக்கோம். அவங்க நம்ம அழைப்பு ஏற்று ஒரு நாள் இதுக்காகவே தங்கியிருந்து வந்து சொல்லும் போது அதை உடனே அதை நம்ம கேப்சர் பண்ணணும்.
வேர்ல்டு அளவில் நம்ம ஒரு கம்பிட்டன்சி, ஒரு நம்ம டஃப் காம்படிஷன் நம்ம கொடுக்கணும். ஏன்னா ப்ரொடக்டிவிட்டி வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. எனி கிராப் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உலக அளவில் ப்ரொடக்டிவிட்டி மட்டும் லோவாக இல்லை, தரமும் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மாற்றணும் நம்ம. அதுக்கு வந்து B2AGRI இப்போ திரு கந்தசாமி சார் கொடிசியா பிரசிடென்ட் சொன்னதுனால நாங்கள் மேக்ஸிமம் இளைய தலைமுறையிலேயே தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துகிட்டே இருக்கோம். ஃப்ரான்ச்சைஸியும் மேக்ஸிமம் யங் பீப்புளை தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ தமிழ்நாடு விவசாயிகள் எல்லாருமே எங்களை முழுமையாக பயன்படுத்திக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். விவசாய நிலங்கள், இயற்கை வளங்கள், வனங்கள், மரங்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த நிலங்களை பாதுகாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர்கள் போன்றவரை விவசாயத்துறையின் பக்கம் ஈர்த்து அவர்களையும் பயனடை செய்வது. நிறைய பேருக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஃபார்மர்ஸ் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, விவசாயம் எந்த அளவுக்கு இன்னைக்கு கரண்ட் பொசிஷனில் இருக்குன்னு ஒரு அறியாமையில் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு எஜுகேஷனே இல்லை. ஆக்சுவலாக ஸ்கூலில் வந்து வைக்கணும். விவசாயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாய நாடுன்னு சொல்கிறோம், அதை தான் சார்ந்து இருக்குது, மக்கள் அதை சார்ந்திருக்காங்க, ஜிடிபி அதை நம்பி தான் இருக்குது, மெஜாரிட்டி எல்லாம் ஓகே. பட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க இளைய தலைமுறைக்கு, மாணவர்களுக்கு இந்த விவசாய கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். அதை வந்து இது வரைக்கும் யாரும் விழிப்புணர்வு ஏற்படுத்துனது இல்லை. ஒரு சில பேர் செய்கிறாங்க. ஜப்பானில், சைனாலெலாம் வந்து ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிறதுக்கு முன்னாடி, இன்னும் குறிப்பாக 5, 6வது, 5th, 6th ஸ்டாண்டர்ட்லேயே அங்கேயே ஃபீல்டில் அனுப்பி ஃபார்மர்ஸ் கூடயே தங்க வச்சு, நாங்கள் அக்ரி படிக்கும்போது அந்த யூஜி இளங்கலையில் தான் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. பட் ஸ்கூல்லேயே இதுக்கு மேலே தேவைப்படும்னு நான் நினைக்கிறேன். மண், நீர், காற்று, சுற்றுச்சூழல், வனம், விவசாய நிலம், ஆறு, ஏரி, குளம், நீர்நிலைகள் போன்றவற்றை பாதுகாத்து சரிப்படுத்தி மேம்படுத்தி விவசாயத்திற்கு பயன்படுமாறு செய்வது. ரசாயன உரம், உயிர்கொல்லி மருந்துகளின் நச்சுத்தன்மை. இந்த இடத்துல உயிர்கொல்லி நான் சொல்கிறது பூச்சி, பூஞ்சான, களைக்கொல்லி. அது ஏன் உயிர்கொல்லின்னு சொல்கிறோன்னா, அதை நம்ம சாப்பிட்டாலும் அது இறந்து போயிடும். பட் அது வந்து பூச்சிக்கொல்லின்ற பேரில் தான் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு தான். அது உயிர்கொல்லி தான் அது. ஸோ உயிர்கொல்லி மருந்துகளின் நச்சுத்தன்மை, அபாயகர விளைவுகளை பற்றி விழிப்புணர்வும் கல்வியும் தந்து அதிலிருந்து விவசாயிகள் படிப்படியாக வெளியேற ஆலோசனை வழங்குவது. இது ரொம்ப அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை, படிப்படியாக. நிறைய விவசாயிகள், எண்ணற்ற 99% விவசாயிகள் எங்ககிட்ட கேட்குறது, ரசாயன முறை விவசாயத்திலிருந்து நீங்கள் சொல்கிற இந்த B2AGRI ரசாயனமும் இல்லாமல் இயற்கையும் இல்லாமல் உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்கள் வரும்போது எவ்வளோ வேகமாக வரலாம், உடனே வரலாமா, உடனே கெமிக்கல் நிறுத்திடலாமா, உடனே நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. யூஸ் பண்ணலாம், ஆனால் ஒரு மாதிரி பண்ணை மாதிரி யூஸ் பண்ணலாம், அல்லது படிப்படியாக தான் வரணும். ஏன்னா அந்த மண்ணும் நம்ம மனநிலையும் உடனே வந்து நமக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. நம்ம ரசாயனத்தை யூரியாவோ டிஏபி நிறைய கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகிட்டோம். அதாவது டன்னஸில் போட்டுட்டோம், கிலோவில் போட்டுட்டோம். நம்ம கொடுக்குறது பயாக்சின்னு 1 கிலோ, பட் 200 கிலோ 300 கிலோ பயன்படுத்திருக்கோம். சார் நாங்கள் 300 கிலோ 400 கிலோ ஏக்கருக்கு 4 மூட்டை 5 மூட்டை போடுவோம் எல்லா உரமும் சேர்ந்து. நீங்கள் கொடுக்குறது 1 கிலோ கொடுக்குறீங்க, பயோலைம் 10 கிலோ கொடுக்குறீங்க. இந்த 10 கிலோ 11 கிலோ ஒரு ஏக்கருக்கு என்ன செய்யும் அப்படின்ற ஒரு நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகமும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். பயிர் வளரணும்னா நமக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 10% போட்டு பார்க்கலாம், 40 சென்ட் 50 சென்ட்டில் போட்டு பார்க்கலாம். 1 ஏக்கர் இருக்குன்னா திரும்பவும் 10லேருந்து 25 சென்ட்டில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்துருச்சுன்னு சொன்னால் அடுத்தது போகலாம். அல்லது கெமிக்கல் வந்து ஒரு 100 கிலோ போட்டுட்ருக்கோம்னா 50 கிலோ போடலாம். அடுத்தது 25 கிலோ. அப்புறம் மூணாவது வருஷம் அல்லது மூணாவது பருவம் டோட்டலாக நிறுத்திடலாம். இது போல் படிப்படியாக தான் நம்ம வரணுன்ற ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். ஏன் அதை கொடுக்குறோம்னா, மண்ணை ஏற்றுக்காதோ விவசாயிகள் ஏற்றுக்காதோ நம்ம வருமானம் நமக்கு வேணும். எடுத்த உடனே அதை போய் நம்ம ட்ரையல் பார்த்து நாளைக்கு ஈல்டு வரலைன்னா பிரச்சனை வரக்கூடாது. லாபத்தை குறி வைக்கிறோம். நிச்சயமான லாபம் வந்து என்றைக்குமே வந்தே ஆகணும். அதிலிருந்து பின்வாங்காமல் வழிமுறைகள் கொஞ்சம் மாற்றிக்கிறோம். வேளாண் துறை, வேளாண் மற்றும் மேலாண்மை பல்கலைக்கழகங்கள், வேளாண் அறிவியல் நிலையம், அரசு துறை நிறுவனங்கள், இயற்கை விவசாய சான்றிதழ் வழங்கும் அமைப்புகள், கல்லூரிகள், நபார்டு வங்கி மற்ற பிற அமைப்புகள் இணைந்து விவசாயிகள் வாழ்க்கை தரம் உயர பாடுபடுகிறது. பத்திரிகை ஊடகங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். விவசாயிகளுக்கு நியாயமான லாபமும் மக்களுக்கு நஞ்சில்லா உணவும் கிடைத்திட B2AGRI mission எப்போதும் பாடுபடும் என்பதையும், அதற்காக எப்போதும் பத்திரிகை ஊடகங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இப்போ சுதந்திரம் இந்தியாவில் 1940-50 சமயத்தில் ஊடகங்கள், பத்திரிகைகள் எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அதாவது ஒரு விரல் வெட்டி எண்ணிடலாம், ஒரு 10க்குள்ளே தான் இந்தியாவிலே இருக்கும். அந்த சமயத்துலையும் இந்தியா முழுக்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சுதந்திர அந்த விழிப்புணர்வை, தாகத்தை ஏற்படுத்தினதில் பத்திரிகை ஊடகங்களுடைய பங்கு தான் 90%. ஏன்னா அங்கே டெல்லியிலையும் குஜராத்லேயும் தலைவர்கள் நினச்சிட்டு இருக்கிறத கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு சேர்த்த பங்கு இங்கே எங்கே நம்ம நினைக்கிறத ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரையில் பெரியார் மற்ற ராஜாஜி நினைக்கிறத கொண்டு போய் காஷ்மீர், டெல்லி வரைக்கும் சேர்க்கறது பத்திரிகை ஊடகங்கள் தான் சேர்த்தாங்க. அதனால தான் அந்தளவுக்கு வேகமாக நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஸோ இதனுடைய வேற ஒரு உதாரணங்கள் நான் குறிப்பிட விரும்பவில்லை. இதை விட ஒரு சிறந்த உதாரணம் பத்திரிகை ஊடகங்களுடைய வலிமைக்கும் திறமைக்கும் சொல்ல முடியாது. அதனால் அதை சொல்லி இன்றைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை நிலையும் அவர்களுடைய சூழ்நிலை, அவர்களுடைய இயலாமை, முடியாமை, அவர்களுடைய ஒரு பிரச்சனைகளை ஊடகங்கள், மீடியா, பத்திரிகை இதுபோல் அனைவரும் சேர்ந்து அதை நிறைய நல்ல விஷயங்களை, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறத விட இன்னும் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய ஒரு விவசாயிகள் வெற்றி பெற்றிருக்கலாம், விவசாய தொழில் முனைவராக மாறி இருக்கலாம், லாபம் எடுத்திருக்கலாம், புது பயிர் அறிமுகப்படுத்தியிருக்கலாம். அதுபோல் நிறைய விஷயங்களை செய்ததை ஒளி ஏற்றி அவங்கள வந்து ஒரு லைம் லைட், மற்றவங்களுக்கு வந்து ஒரு விவசாயத்தில் ஒரு நல்லா வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை பத்திரிகைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்.